கலித்தொகை - மருதக் கலி புனயிழை நோக்கியும் புனல் ஆடப் புறம் சூழ்ந்தும் அணி வரி தையும் நம் இல் வந்து வணங்கியும் நினையுபு வருந்தும் இந் நெடுந்தகை திறத்து இவ் ஊர் இனையள் என்று எடுத்து ஓதற்கு அனையோ நீ என வினவுதியாயின் விளங்கிழாய். கேள் இனி செவ் விரல் சிவப்பு ஊரச் சென் சென்றாய் என்று அவன் பௌவ நீர்ச் சாய்குழுதி பாவை தந்தனைத்தற்கோ கௌவை நோய் உற்றவர் காணாது கடுத்த சொல் ஒவ்வாது என்று உணராய் நீ ஒரு நிலையே உரைத்ததை. ஒடுங்கி யாம் புகல் ஒல்லேம் பெயர்தர அவன் கண்டு நெடுங் கய மலர் வாங்கி நெரித்துத் தந்தனைத்தற்கோ விடுந்தவர் விறகு இன்றி எடுத்த சொல் பொய்யாகக் கடிந்ததும் இலையாய் நீ கழறிய வந்ததை வரி தேற்றாய் நீ என வணங்கு இறை அவன் பற்றி தெரிவை தோள் கரும்பு எழுதி தொய்யில் செய்தனைத்தற்கோ புரிபு நம் ஆயத்தார் பொய்யாக எடுத்த சொல் உரிது என உணராய் நீ உலமந்தாய் போன்றதை என ஆங்கு அரிது இனி ஆயிழாய். அது தேற்றல் புரிபு ஒருங்கு. அன்று நம் வதுவையுள் நமர் செய்வது இன்று இங்கே தான் நயந்திருந்தது இவ்வூர் ஆயின் எவன் கொலோ நாம் செயற்பாலது இனி. அழகிய அணிகலன்களை அணிந்த தோழியே! அவர் உன் ஆபரணங்களைப் பார்த்து மகிழ்ந்தார். நீ நீராடச் செல்லும்போது கூடவே வந்தார். உன் உடலில் அழகான ஓவியங்களை வரைந்தார். நம் வீட்டுக்கு வந்து வணங்கினார். உன்னை நினைத்து வருந்தி தவிக்கிறார். இப்படிப்பட்ட பெருமைமிக்க தலைவரை பற்றி நீ ஏன் ஊரார் பழித்துப் பேசும்படி நடந்து கொள்கிறாய் அல்லது அவரை பழித்துப் பேசுகிறாய் என்று நீ கேட்டால், இனி நான் சொல்வதைக் கேள். நான் என் சிவந்த விரல்கள் இன்னும் சிவக்கும்படி வெகு தூரம் சென்றிருந்தபோது, அவர் கடலில் உள்ள சாய்குழுதியிலிருந்து ஒரு பாவையை பொம்மையைப் பறித்து எனக்குத் தந்தார். அதற்காகத்தானா நீ ஊரார் சொல்லும் பழிச்சொற்கள் பொருந்தாது என்று உணராமல் அவர் பக்கம் நின்று பேசுகிறாய்? நான் தயங்கி திரும்பிச் செல்லாமல் நின்றபோது அவர் அதைப் பார்த்து குளம் ஒன்றில் இருந்து பெரிய தாமரை மலரை பறித்து அதை பிணைத்து எனக்குக் கொடுத்தார். அதற்காகவா நீ உறவை விட்டு விலகியவர் அவரைப் பற்றி சூழ்ச்சியற்ற முறையில் சொன்ன பழிச்சொற்கள் பொய் என்று மறுக்காமல் வந்து அவர் பக்கம் பேசினாய்? உனக்கு கோடு வரையத் தெரியவில்லை என்று சொல்லி அவர் என் வளைந்த மணிக்கையை பிடித்து மூங்கில் போன்ற என் தோள்களில் கரும்பால் தொய்யில் ஒருவகை அழகு வேலைப்பாடு வரைந்தார். அதற்காகவா நீ நம் தோழியர் அவரை பற்றி பொய்யாக பேசிய சொற்கள் உண்மைதான் என்பதை உணராமல் திகைத்து நிற்கிறாய்? ஆகையால் அழகான அணிகலன்களை அணிந்த தோழியே! இப்போது அதை பழிச்சொற்களை சரிசெய்வது கடினம். நம் திருமணத்தின் போது நம் உறவினர் அவரை ஏற்றுக்கொள்ள செய்யாத செயல்களை இப்போதோ இங்கேயோ அவர் விரும்பிச் செய்கிறார்.
இந்த ஊரே இதனை விரும்பி ஏற்றுக்கொண்டால் நாம் இனி என்ன செய்ய முடியும்? சுருக்கம்: தலைவனின் கடந்த காலச் செயல்களே ஊரார் பழித்துப் பேச காரணம் என்பதை தலைவி தோழியிடம் விளக்குகிறாள். இப்போது அந்த பழிச்சொற்களை சரி செய்வது இயலாத காரியம். திருமண காலத்தில் செய்ய வேண்டிய நற்செயல்களை தலைவன் இப்போது செய்கிறான். இந்த நிலைமையை ஊரே விரும்பி ஏற்றுக்கொண்டால் தாம் இனி எதுவும் செய்ய முடியாது என்று தலைவி கவலையுடன் முடித்துக் கொள்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.